ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராமோட நிலத்தில் வந்து போட் வைக்கிறதுக்காக நிலத்தை தோன்றாங்க. பார்த்தா லிங்கம் ஒன்று இருக்குது. இதை பார்த்ததும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே கூட்டத்தில் ஒருத்தர் வந்து சாமி ஆட ஆரம்பிக்கிறாரு. அங்கே பார்த்தோன்னா உடனே அவர் வந்து இந்த லிங்கம் இருக்கிற என்னோட இந்த இடத்த நீ விற்க வாடா பார்க்க ரகுராம், இந்த இடத்த நீ விற்க கூடாதுடா, இது எனக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சாமி வந்து தணிச்சதும் ஊர் மக்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க ஐயா சாமி இப்படி சொல்லிடுச்சு அப்படின்னதும் உடனே பஞ்சாயத்தை கூட்டி ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம வசுந்தரா கிட்ட, இங்க பாரு வசுந்தரா, எங்க நிலத்துல வந்து சாமி இருந்திருக்கு, இப்போதைக்கு உனக்கும் சொந்தம் கிடையாது, இந்த நிலம் எங்களுக்கும் சொந்தம் கிடையாது, அதனால நீ அமைதியா அங்கிருந்து கிளம்புறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொன்னதும் உடனே வசுந்தரா புவனேஸ்வரி டீம் கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பஞ்சாயத்துல வச்சு நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க, இப்படி இந்த நிலமத்துல வந்து சிவலிங்கம் இருந்ததால நான் இனாமையா கொடுக்குற இந்த இடத்த, அதே மாதிரி என்னோட சொந்த பணத்திலேயே நான் அந்த இடத்துல லிங்கம் இருந்ததால சிவன் கோயில் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்ததும் இதை கேட்டு பார்வதி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட புவனேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா நேரா வசுந்தரா தேவி கிட்ட வந்து அந்த ரகுராம் இனாமையா வந்து கொடுக்க போறான் நிலத்தை, அது மட்டும் இல்லாம அவனோட சொந்த பணத்திலேயே சிவன் கோயிலும் கட்டி கொடுக்க போறான் அப்படின்னதும் இதை கேட்டு வசுந்தரா சம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன புவனேஸ்வரி சொல்றீங்க, நாம எவ்வளோ பக்காவா பிளான் பண்ணி இதை செயற்படுத்தினா கடைசியில அந்த ரகுராம் லிங்கத்தை வச்சு எப்படி பண்ணிட்டானே, ஆமா அந்த இடத்துல எப்படி லிங்கம் வந்துச்சு அதான் அங்க எனக்கும் புரியல, அந்த ரகுராமுக்கே சாதகமா நடக்கிற மாதிரி அந்த இடத்துல லிங்கம் வந்திருக்கு, அதான் என்னாலையும் நம்ப முடியல அப்படின்னு போதும், இல்ல புவனேஸ்வரி என்ன ஆனாலும் சரி ரகுராம் வந்து அட்வான்ஸா 1 கோடி ரூபாய் பணம் வாங்கி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், அந்த ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சு கண்டிப்பா நான் அந்த நிலத்தை அவனுக்கு கிடைக்க விட மாட்டேங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம வசுந்தரா செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் நம்ம பார்வதி வந்து, மாமா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, பெருசா கொடுத்த வாக்க காப்பாத்துவேன் மீற மாட்டான் அது இதுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்னன்னா இனாமையா கொடுக்கறதாவும் சிவன் கோயில் கட்டி கொடுக்கறதாவும் சொல்லிருக்கீங்க, அப்படின்னா எங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்கை எப்படி காப்பாற்ற போறீங்க, எப்படி பணம் கொடுக்க போறீங்க, நாங்க சுய தொழில் செய்ய போறோம்னு எவ்வளவு சந்தோஷமாவும் ஆசையாவும் இருந்தோம், இப்படி எங்க ஆசையில மண்ணை போட்டதும் இல்லாம கொடுத்த வாக்கையும் மீறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏண்டி நாங்க எல்லாரும் எவ்வளவு சிக்கல்ல இருந்துட்டு இருக்கோம், அப்போ கூட உனக்கு பணம் தான் முக்கியம் இல்லை, எப்படி பார்வதி உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லி சிவா வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு வேணும்னா இது முக்கியம் இல்லாம இருக்கலாம், சரிங்க, நான் பணத்தை ஆசை பிடிச்சவன்னு சொல்றீங்க, உங்க அண்ணன் தான் கொடுத்த வாக்க மாற மாட்டாரே, மீற மாட்டாரே, இன்னைக்கு மட்டும் எப்படி மீறிட்டு இருக்காரு, முதல்ல அதை கேளுங்க அப்படின்னு போதும் உடனே சிவா என்னடி ஓவரா பேசுறா அப்படின்னு அடிக்கலான்னு போறாங்க. உடனே ரகுராம் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு சிவா, இப்போ எதுக்கு நீ பிரச்சனை பண்ற, அந்த பார்வதி கேக்குறதும் சரிதானே, நான் எப்படியோ கொடுத்த வாக்க மீறணும் தானே. இங்க பாரு பார்வதி, இந்த நிலத்தை வந்து பணத்தை கொடுக்கறதா சொன்ன சரிதான், ஆனா இந்த நிலத்தை இனாமையா கொடுத்து சிவன் கோயில கட்டி கொடுக்க போறேன்னு சொன்னனே தவிர நான் கொடுத்த வாக்க எப்பவும் மீற மாட்டேன், அதே போல பணம் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு போதும் எங்களுக்கு புரியலன்னு அப்படின்னு சிவா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு, நான் கொடுத்த வாக்குப்படி கண்டிப்பா நிலம் விட்டு உங்களுக்கு பணம் கிடைக்கும், ஆனா இந்த நிலத்தை இல்ல, நான் ஒரு நிலம் வச்சிருக்கேன், நான் கொடுத்த வாக்க காப்பாத்துவேன், கண்டிப்பா அதை விட்டு எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு போதும் அண்ணே இவ கிடக்கா பைத்தியக்காரின்னு, நீங்க எதுக்குன்னு நம்ம சொந்த நிலத்தெல்லாம் விற்கணும், இங்க பாருங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணான்னு, இது பிரச்சனை, மற்றபடி நீங்க ஒன்றும் கொடுத்த வாக்க மீறவர் கிடையாது, அதனால இங்க யாருக்கும் பணம் வேணாம் அப்படின்னு சிவா சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகியும் ஆமாங்க யாருக்குமே பணம் வேணாம், இங்க பாருங்க மாமா, உங்களோட கௌரவமும் உங்களோட மதிப்பும் தான் எங்களுக்கு முக்கியம், அதே மாதிரி அதுக்கப்புறமா தான் எல்லாமே, அதே போல எங்களுக்கு இந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னதும் பத்மா வந்து அமைதியா இருக்காங்க. ஆமா மச்சான், எல்லா பிரச்சனையும் அரைவாசி எங்களாலதான், அதனால எங்களுக்கும் இந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மாவும் வந்து நம்ம மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பத்மா பார்வதி எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. என்ன பத்மா, நீயும் பார்வதி எதுவும் பேசாம இருக்கீங்க, யார் யார் மனசுல என்ன இருக்கோ இப்பவே போட்டு உடைச்சிடுங்க அப்படின்னு போதும் அண்ணன் எனக்கு பணம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, ஆனா மிகப்பெரிய ஆசையில இருந்த அண்ணன் என்ன பண்றது, ஆசையெல்லாம் நிராசையா போயிடுச்சு, சரின்னு உங்க இஷ்டம் என்னவோ அதான் எங்க இஷ்டமோ அப்படின்னதும் இந்த பக்கம் பார்வதி எதுவுமே பேசாம உள்ள போயிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா ரகுராம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அண்ணே அவளை நான் பாத்துக்கிறேன்னு, முதல்ல நம்ம நில விஷயத்த முடிங்க அப்படின்னுட்டு சிவாவும் உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பார்வதி உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. நேரா வசுந்தராவை பாக்குறதுக்காக வசுந்தரா ஆபீஸ்க்கே வராங்க. உடனே வசுந்தரா, என்ன பார்வதி இப்படி ஆயிடுச்சு, இங்க பாருங்க பார்வதி, எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், இனி எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, அந்த ரகுராம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சொன்னாரு இல்லையா, அதை கொடுக்கறதா சொல்லியும் உங்களை ஏமாத்திட்டாரு. அந்த பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு சொன்னதும் உடனே பார்வதி வந்து ஆமா மாமா இப்படி துரோகம் பண்ணுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை மேடம். அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் பணம் முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் வேணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். உங்களுக்கு என்னால என்ன உதவி ஆகணுமோ சொல்லுங்க மேடம், கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னதும் வசுந்தரா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இங்க பாருங்க, எப்படியாச்சும் உங்க வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பேர்ற கையெழுத்தையும் வாங்கி அந்த நிலத்தை விருப்பப்படி எனக்கு எழுதி கொடுக்கறதா இருக்கணும். முக்கியமா அந்த ரகுராமி விருப்பப்பட்டு அந்த நிலத்தை எனக்கு எழுதி கொடுக்கணும். அதனால நான் சொல்ற பேப்பர்ஸ்ல மட்டும் நீங்க உங்க ரகுராம் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட கையெழுத்தையும் எப்படியாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு என்ன மேடம் சொல்றீங்க? இப்ப இருக்கிற சூழ்நிலையில யாருமே படிச்சு பார்க்காம கையெழுத்து போட மாட்டாங்களே அப்படின்னு போதும் நான் போலியா ஒரு லெட்டர் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதனால நீங்க அதை வச்சு எப்படியோ கையெழுத்து வாங்கி கொடுத்துருங்க. ஆனா நான் எழுத போற பேனா ஒரு 1 ஹவருக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த எழுத்தெல்லாம் மறைச்சிரும். நமக்கு தேவை கையெழுத்து, கையெழுத்தை வச்சு உண்மையான லெட்டரை நாம அடிச்சிடலாம் அப்படின்னதும் ஐடியா வந்து சூப்பரா இருக்கு மேடம், இதை மட்டும் நீங்க பண்ணி கொடுத்தீங்க அந்த ரகுராம் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விட பல மடங்கு நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஆசையை நீங்க நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னதும் கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு பார்வதி வந்து வசுந்தராவுக்கும் ஆதரவா பேசிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சீனு மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சீனு கடைசியில எப்படி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்றது அப்படின்னு போதும் ஆமா மாமா வேற ரொம்ப சோகமா இருக்காரு, பார்வதி அத்தை வேற ஒரு மார்க்கமா இருக்காங்க. இங்க பாரு சீனு, எனக்கு என்னவோ பார்வதி அத்தை அடிக்கடி வெளியில போயிட்டு வராங்க, அவங்க இந்த வீட்டுல இருந்து வசுந்தராவுக்கு ஏதோ உதவி பண்றாங்களோன்னு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் என்ன மாயா சொல்றேன்? ஆமா எதுக்கும் பார்வதி அத்தை மேல நாம ஒரு கண்ணா இருக்கணும் சீனுங்கிற மாதிரி நம்ம பார்வதி மேல மாயா சீனுவுக்கும் அந்த இடத்துல சந்தேகம் வருது. ஸோ இந்த பக்கம் வசுந்தராவுக்கும் நம்ம பார்வதி ஹெல்ப் பண்ற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா மாயா வந்து பார்வதியை சும்மா விட மாட்டாங்க. வாங்க வெயிட் பண்ணி.